ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை. இது இன்னைக்கு இருக்க காவல்துறைக்கு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, ஒரு ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்கால வரும், 26 தேர்தல் எதிர்கால வரும், என் கடமை வரும். இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்போம், ஒழிப்பேன்னு சொன்னார் தலைவர். சில திருந்தாத உள்ளங்கள் சொல்வார் தலைவர். இன்னொன்னு, ஆளும் வளரும் அறிவும் வளரும், அதாண்டா வளரும். உன்னை ஆசையோடு ஈன்றவருக்கு அதுவே தரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு தாய்க்கும் ஒவ்வொரு பிள்ளையும் செய்ய வேண்டிய கடமை. அதே மாதிரி இன்னொரு பாட்டு சொல்றாரு, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து கொள்ளலாமா? பார்த்தீங்களா எப்படி பாருங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் செல்ல வேண்டும். அதான் எம்ஜிஆர். 32 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னைக்கு தலைவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தாய்மார்கள், இன்னைக்கு பாருங்க, இங்க பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், 70% இளைஞர்கள் புரட்சி தலைவர் மறைந்த பிறகு பிறந்தவர்கள் இன்னைக்கு நிர்வாகியா வந்திருக்காங்க. அதான் இந்த இயக்கம். இந்த இயக்கம் என்னன்னா சாதாரண இயக்கம் அல்ல. என் தலைவன் காலத்துல 17 லட்சம் தொண்டர்கள், அம்மா காலத்தில் 1.5 கோடி தொண்டர்கள், இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்திலே 2.5 கோடி தொண்டர்கள் பெற்ற மாபெரும் இயக்கம். தமிழகத்திலே பெரும் இயக்கம், தனிப்பெரும் இயக்கம் தான் அண்ணா திமுக. இந்தியாவில் மூன்றாவது பெரிய இயக்கம் அண்ணா திமுக. உலகத்திலே 7வது இடத்தில் இருப்பது அண்ணா திமுக. நாங்க சொல்ல, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, புரிஞ்சுக்க. அது இன்னைக்கு இந்த இயக்கம் இன்னைக்கு இது போல இருக்குன்னா இதுதான் எங்க அண்ணா திமுக. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இதுதான் எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் எங்க தலைவர் சொல்லி தந்த பாருங்க. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்ன சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, ஒரு சரித்திரம். இந்த இளைஞர்கள் இன்றைக்கு இந்த வந்திருக்காங்க இல்லையா, தகவல் தொழில்நுட்பத்துல இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை, மாணவரணி இதுல இருக்கிறார்களா, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு சரித்திரம் இருக்கு இயக்கத்துல. இந்த இயக்கத்துல வந்தவங்க அப்படிதான் வந்தவங்க. நான்லாம் ஒரு காலத்துல மாணவரில் இருந்தா வந்தவன், அப்படித்தான் இங்க இருக்கும். அந்த மாதிரி இல்லை. அதைத்தான் தலைவர் சொல்றார்.
அதே மாதிரிதான் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். டேய், நம்ம இங்க இருக்க தொண்டர்கள்லாம் நம்மளை அறிந்தா சரி, நம்ம யார் என்ற காமிக்கணும். உலகத்துல போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன்னை வணங்காமல் நீ வாழலாம். அதுதான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு நம் விசுவாசம் ஆயிடுது. இது நம்ம செய்யறது நம்முடைய பாணி. சரி, நான் இப்ப திரும்ப வர்றேன். 10 ஆண்டுகள் ஆட்சி, என்னென்ன சாதனை கொடுத்தோம் நம்ம உங்களுக்கு தெரியும். தாய்மாருக்கெல்லாம் விலையில்லா அரிசி கொடுத்தோமா இல்லையா? கொடுத்தோமா இல்லையா? அனைத்து பேருக்கும் மகளிருக்கு பாத்தீங்கன்னா விலையில்லா மிக்சி கிரைண்டர் மின் விசிறி கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையாமா? கொடுத்தோம். மாணவ செல்வங்களை மடிக்கணி கொடுத்தோம். 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி, 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம் கொடுத்தோம். அம்மா உணவகம் அம்மாவை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் கொரோனா காலத்தில் அத்தனை அம்மா உணவகத்திலையும் 10 மாசங்கள் இவ்வளவு இல்லாமல் உணவு கொடுத்தோம் எல்லாருக்கும் வந்து சாப்பிடறவங்களுக்கெல்லாம். அதெல்லாம் கழக தொண்டர்களே ஸ்பான்சர் எடுத்துக்கிட்டாங்க. அதானே செஞ்சோம். எத்தனை திட்டங்கள் நம்ம சொல்லிக்கலாம். மகளிர் காவல் நிலையம், பெண்களுக்கு 18 ரூபாய், கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபாய், 500 ரூபாய் இருந்த 1000 ரூபாய் உயர்த்தி வழங்கியது முதியோர் பென்ஷன். வழங்கலாமா இல்லையா? மகளிர் அந்த பணிபுரிகிற மகளிருக்கு இருசக்கர வாகனம். இந்த மாதிரி எத்தனை திட்டங்கள் நாம் கொடுத்து கொண்டு சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு இந்த ஆட்சியில வந்தாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டோம். வந்தவுடன் நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க. ரத்து பண்ணாங்களா? இன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் கேட்டார், ஆனா நம்ம எடப்பாடியார் கேட்டார், நீங்க நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னீங்களே, ஏன் ரத்து செய்யல அப்படின்னு. இது என்ன தெரியாத உடனே பதட்டம். முதலமைச்சர் சொல்றார், முதலமைச்சர் இது மத்திய அரசு, மத்திய அரசு தானே ரத்து பண்ணணும், நீ ஏன் போய் சொன்ன தேர்தல் அறிக்கையிலேயே வந்த உடனே அந்த சூட்சமா எங்க அப்பாவுக்கு தான் தெரியும். யார் சொன்னா? யார்ப்பா சொன்னா? உதயநிதி ஸ்டாலின். செங்கலை தூக்கி காமிச்சவர் அவரு சொன்னார், சூட்சமம் தெரியும், இந்த அறிவுஜீவிகளுக்கெல்லாம் தெரியாது, எங்களுக்கெல்லாம் தெரியாது, நம்ம எடப்பாடியாருக்கு தெரியாதுன்னு சொன்னார். ஏன்னா இத்தனை வருஷம் ஆச்சு, நீ 13 பேர் செத்து போயிட்டாங்க மாணவர்கள். என்ன சட்டமன்றத்தில் கேட்டா அவங்க அப்பா என்ன சொல்றாரு, இது மத்திய அரசு கொண்டு வர வேண்டியது. இதை தெரிஞ்சவங்க அப்பா, நாங்க இதெல்லாம் பார்த்து தானே 7.5% இடஒதுக்கீடு கொண்டு வந்தோம். மருத்துவ கனவை நிறைவேற்றுகின்ற வகையில 5 பைசா செலவு இல்லாம இன்னைக்கு 6000 குடும்பங்கள் மருத்துவ குடும்பங்களாக டாக்டராக காட்சியளிக்கிறார்களே. இங்கே ஒரு மருத்துவ செயலாளர், இணைச் செயலாளர் இருக்கார். எத்தனை பேர் மருத்துவராக இருக்கிறார்கள்?
5 பைசா செலவு இல்லைங்க. 5 பைசா, ஒரு ரூபாய் செலவு இல்லாம போய் படித்து டாக்டராக வருகிறார். அந்த சட்டத்தை போட்டவன் ஏழை பங்காளன், விவசாயியின் தோழன், சாதாரண குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியிலே படித்து அரசு கல்லூரியிலே படித்து நம்முடைய உயர்ந்த நிலைக்கு வந்த முதலமைச்சர் நம் எடப்பாடியார்.